வணக்கம் நேயர்களே, வான் சிறப்பிலிருந்து உங்களுக்காக ஒரு குறள். விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. பசும்புல்லின் நுனியை கூட காணவியலாது. அருமையான விளக்கம் அல்லவா? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வெயில் எப்படி இருக்கு, நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம் வெளியே, நமக்கான வாழ்க்கை எப்படி நடந்துகிட்டு இருக்கு. நிறைய வசதி இருக்கிறவங்க ஏசியில இருக்கிறாங்க, ஏழ்மை நிலைமையில இருக்கிறவங்க வெளியே போய் வியாபாரம் செய்யறதும் வேலைக்கு போகிறதும், நடுத்தர மக்கள், அடித்தட்டு மக்கள், இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மழை பொழிஞ்சா எப்படி இருக்கும்? அருமையான ஒரு குளிர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? ஆனா மழை பொழியறதுன்றது இன்றைக்கு அரிதா போயிடுச்சு. ஏன்னா நம்ம தான் மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோமே, ஆங்காங்கே இருக்கக்கூடிய மரங்கள்லாம் நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கிறோமே, மழை எப்படிங்க பொழியும்? அப்போ எந்த அளவுக்கு நம்ம மரங்களை வளர்த்தால், இயற்கையை பாதுகாத்தால் மழை வரும். அந்த மழையின் மூலமாக நமக்கு அருமையான ஒரு வாழ்வாதாரம் தரக்கூடிய இயற்கை, செழிப்பான இயற்கை நம்மை சுற்றி பரவி நிற்கும். அதனால நம்ம மரங்களை காப்போம், நிறைய மரங்களை காப்போம் என்கின்ற வார்த்தைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இப்படிப்பட்ட ஒரு கொட்டேஷன், அதாவது மரங்களை காப்போம், மழை வளம் காப்போம் என்றெல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், இனியும் பார்ப்பீர்கள். ஆயினும் அன்றைக்கு எழுதிய அந்த திருக்குறள் எந்த அளவிற்கு நமக்கு இன்றைக்கு பொருத்தமாக இருக்கிறது பார்த்தீர்களா? மழை வேண்டுமென்றால் மரங்களை காப்போம், இயற்கையை காப்போம். இதைத்தான் இந்த குறள் நமக்கு தெரிவிக்கிறது. நேயர்களே வணக்கம். மீண்டும் ஒரு குறளுடன் உங்களுடன் நான்.